Amparai மாவட்டத்தின் நாவிதன்வெளி பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட இராணமடு பதினோராம் கிராமத்தில் வசிக்கும் வீராங்கனைகள் தொடர்பான பார்வையே இது.
பிரதேசத்தில் பதினோராம் கிராமம் எனும் இடத்திலிருந்து கந்தலிங்கம் சனோஜிகா பேசுகிறேன். எங்களோட அணி வந்து நாலு வருட காலமாக எல்ஏ, கிரிக்கெட், கபடி என்ன மூ மூணு விளையாட்டுலேயும், அந்த மூணு விளையாட்டையும் தவிர்த்து இன்னும் நிறைய விளையாட்டுகளில் மாவட்ட மட்டத்திலிருந்து மாகாண மட்டம் வரையும் சென்று அதுலேயும் நல்லா அவங்களோட பெர்ஃபார்மன்ஸை எங்களோட பெர்ஃபார்மன்ஸை காட்டி நாங்கள் தேசிய மட்டம் வரையும் சென்றிருக்கிறோம். நாங்கள் இந்த இடத்துக்கு போகிறதுக்கு நிறைய கஷ்டப்பட்டிருக்கோம். எங்களோட பெற்றோர்களும் எங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அந்த வகையில் அவங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் இந்த இடத்துக்கு வாரத்துக்கு நிறைய கஷ்டப்பட்டிருக்கோம். எவ்வளவோ சவால்கள், எவ்வளவோ கதைகள் எவ்வளவோ இருந்தும் நாங்கள் இந்த இடத்துக்கு கடும் சவால்கள்லாம் நாங்கள் முகம் கொடுத்து வந்திருக்கோம். எவ்வளவு சவால்கள் வந்தாலும் நாங்கள் பிரச்சனைகள் வந்தும் நாங்கள் மனம் தளராமல் முகம் கொடுத்ததால் இந்த இடத்துக்கே வந்திருக்கோம் நாங்கள்.
amparai மாவட்டத்தின் நாவிதன்வெளி பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட இராணமடு பதினோராம் கிராமத்தில் வசிக்கும் வீராங்கனைகள் பல்வேறு சவால்களுக்கு மத்தியில் கபடி, எல்லே, கிரிக்கெட் போன்ற மூன்று விளையாட்டுகளில் பிரதேச, மாவட்ட, மாகாண குழு விளையாட்டில் பல்வேறு சாதனைகளை புரிந்துள்ளனர். பெண்களால் முடியாதது எதுவுமில்லை. பெண்களே நாட்டின் கண்கள். மங்கையராய் பிறப்பதற்கு நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா என்ற ஆன்றோர் வாக்கிற்கமைய பல்வேறு போராட்டங்கள், அவமானங்கள் அனைத்தையும் கடந்துதான் முன்னோக்கி செல்லலாம் என திடசங்கற்பம் பூண்டு தமது விளையாட்டுக்கு தேவையான இடங்களை தாமே துப்பரவு செய்து பல வெற்றி வாகைகளை சூடும் இந்த மகளிரின் கருத்துக்களும் கவலைகளும் இந்த மகளிர் தினத்தை வெளிக்கொணரப்பட வேண்டியது அவசியமல்லவா? வெட்கம், அச்சம், மடம், நாணம் போன்ற அனைத்தையும் புறந்தள்ளி நாட்டினுடைய ஜனாதிபதியாக ஒரு பெண் திகழலாம் என்றால், இலங்கையின் அரச பதவிகளிலும் பெண்களால் முன்னோக்கி வரலாம் என்றால் ஏன் எம்மால் முன்னோக்கி வர முடியாது என்ற தூர நோக்கான சிந்தனையை மனதில் கொண்டு பல்வேறு இன்னல்களுக்கு மத்தியில் தமது அதியுயர் திறமையை வெளிக்கொண்டு வர தமது பெற்றோர்களும் தமது பயிற்றுவிப்பாளர்களும் தமது கிராமமுமே தமக்கு உதவுவதாக இந்த வீராங்கனைகள் கூறுகின்றனர். தமது பிரதான விளையாட்டாக கபடி விளையாட்டு அமைந்திருந்தாலும் அதற்கப்பால் கிரிக்கெட், எல்லை போன்ற விளையாட்டுகளிலும் தமது நாவிதன்வெளி பிரதேசத்தின் புகழை ஒரு பெண் அணியாக தாமே மாகாண ரீதியிலும் மாவட்ட ரீதியிலும் இந்த வெற்றியை உலகிற்கு பறைசாற்றியிருப்பதாகவும் இந்த வீராங்கனைகள் குறிப்பிடுகின்றனர். பெண்கள் முடங்கி இருக்கும் இந்த காலகட்டத்தில் முடங்கியிருக்கும் அனைத்து பெண்களுக்கும் தமக்கான தொழில் வாய்ப்பையோ சமூகத்தில் தான் முன்னோக்கி திகழவோ நாம் நாமாக முயற்சி செய்தால் மாத்திரமே முடியும் எனவும் இந்த வீராங்கனைகள் குறிப்பிடுகின்றனர். எனவே இந்த வீராங்கனைகளின் கோரிக்கையாக அமைவது, எந்த பெண் தன்னை அர்ப்பணித்து முயற்சி செய்கிறாளோ அவளே இந்த உலகின் வீர பெண்மணியாக கருதுகின்றனர்.
பெண்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரே ஒரு ஆலோசனை, பட்ட கஷ்டங்களை தாண்டித்தான் இதெல்லாம் வெற்றி பெற முடியும். நாங்கள் பல்வேறு கஷ்டங்களையும் கவலைகளையும் கடந்து வந்துள்ளோம். முயற்சி செய்து எதுவும் முடியாதென்று எதுவும் இல்லை. ஒரு பெண் வீராங்கனையாக நான் சொல்ல விரும்புவது, நாட்டின் கண்கள் என்னும் அடிப்படையில் போராட்டங்களையும் கஷ்டங்களையும் அனு அனுபவமாக எடுத்துக்கொண்டு நோக்கி பயணித்தால் மட்டுமே. அனைத்து சாதனை பெண்களுக்கும் இனிய மகளிர் தின வாழ்த்துக்கள்.
ஒவ்வொரு ஆண்டிலும் மார்ச் எட்டாம் திகதி உலகம் முழுவதும் மகளிர் தினம் கொண்டாடப்படுகிறது. இது மகளிரின் சமூகத்தில் எளிதாக அடைந்த முன்னேற்றங்களை பாராட்டி அவர்களின் சவால்களை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தும் ஒரு நாள். மகளிரின் சிறப்பையும் அவர்களின் மனித உரிமைகளையும் சமத்துவத்தையும் கவனத்திற்கொண்டு வருவதாகும் இந்த தினம். உலகில் அதிகளவான முக்கியத்துவம் பெறுகிறது இந்நாள். மகளிர் என்பது சமுதாயத்தின் மிகவும் முக்கியமான உறுப்பினராக இருக்கின்றனர். அவர்களது பங்கு குடும்பம், சமூகத்துடன் மட்டுமல்லாமல் நாடு மற்றும் உலக அளவிலும் மிகவும் முக்கியமானது. அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் குழந்தைகளை வளர்க்க, சமூகத்திற்கு சேவை செய்ய, தொழில்நுட்பம், கல்வி, அரசியல், விளையாட்டு போன்ற பல்வேறு துறைகளில் சாதனை படைத்துள்ளனர். இது மட்டுமன்றி மகளிர் தினம் அவர்களுக்கு சமத்துவம், சுதந்திரம் மற்றும் உரிமைகள் கிடைக்க வேண்டும் என்பதன் அவசியத்தை உலகுக்கெடுத்து காட்டும் ஒரு நாள். ஒவ்வொரு மகளிரும் உலகில் நிறைய சவால்களை எதிர்கொள்கின்றனர். ஆனால் அவர்கள் அவற்றை தைரியமாக சமாளித்து சாதனைகளையும் அடைகின்றனர்.
போன்ற போராட்டங்களை பாடமாக கொண்டு முன்னோக்குவோமாக. அனைத்து சாதனை பெண்களு பெண்களுக்கும் இனிய மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.